நாலு பேனல் போட்டுருக்குது பைபேஸில். சுத்தமாக மூடி நிற்குதாங்க பாருங்கள். விட்டுருப்பா, அவ்வளோதான். சுத்தமாக மூடி நிற்குது. ஆனால் வெயில் இல்லைனாலே ஓடி நிற்குது நாலு பேனலில். பிஎல்டிசி தான் பெஸ்ட்டுன்றனா இதுதான் பெஸ்ட்டு. ஓகேங்களா? பாருங்க,
இன்னும் வெயில் வந்துச்சுன்னா தண்ணி நிறைய வரும்.
சல்லுன்னு அடிக்கும். இப்பயே சுத்தமாக மூடி நிற்குது பாருங்க. அங்கே பாருங்கள், ஒன்று கூட இல்லை. வெளிச்சம் வெளிச்சம் மட்டும் லைட்டாக இருக்குது. அதுலேயே வந்து மோட்ரு ஓடுது. Hello friends, Jayam Tamil Solar Tech அனைத்து சொந்தங்களுக்கும் ஜெயம் தமிழின் வணக்கம். தொழில் பார்த்தீங்கன்னா உத்தரமேரூர் வந்துருங்க. ஒரு நாலு பேனல் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஆம்ஸில் ஒரு பிஎல்டிசி மோட்டர் போட போகிறோங்க. டைரெக்டாக சோலாரில் ஓடுற மாதிரி. ஓகேங்களா? இன்பில்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இது வரும். அதனால் கூலிங் வந்து உள்ளாவே இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா அது பாட்டு ஓடினே இருக்குது. நிறைய நாள் போட்டால் தான் சூப்பராக இருக்கும். உப்பு தண்ணி மட்டும் இல்லைன்னா நல்லா ஓடினே இருக்கும். வாங்க வீடியோ கால் பண்ணால் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நாலு பேனலு ஐநூற்றம்பது பைபேசியல். சும்மா வெயில் இல்லை. இங்கே பாருங்கள், எல்லாம் மூடி நிற்குது. ஆனால் தண்ணி ஓடுது. இப்படி பத்துக்கு இங்கே பாருங்கள், வெயிலே இல்லை. அப்பா வெயில் இல்லை தானே? வெயிலெல்லாம் ஓடுதா மோட்டரை? வெயில் இல்லைனாலே ஓடுது.
ஆ ஓடுதா.
இங்கே பாருங்கள், தூக்கி இப்படி போடணும் மேலே. ஆ ஃப்ரெண்ட்ஸ், அண்ணாவுக்கு தான் போட்டு கொடுத்துருக்கு. ஓகேங்களா? பாருங்க பாரு, தண்ணி ஓடுது. வெயில் இல்லாத அப்படியே ஓடுச்சு. நீங்கள் வராது முன்னே வெயிலே இல்லை சுத்தமாக. அவர்கிட்ட கேட்டுக்கங்க. நாலு பேனல் போட்டதும் சூப்பராக ஓடுச்சு. ஆறு மாதம் ஆயிடுச்சு. அப்பா ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி போட்டு கொடுத்தாச்சு. நாலு பேனல் போட்டு ஆயிரத்தி இரநூறு வாட்ஸ் பிஎல்டிசி மோட்டர் போட்டு கொடுத்துனுக்குறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. விவசாயம் தான் பண்ணுறாங்க, நெல் வச்சுன்னுக்குறாங்க. சென்னையிலேருந்து வந்துட்டு அப்படி வண்டியிலே வந்து. அண்ணா உங்களுக்கு சந்தோஷமாண்ணா?
ரொம்ப சந்தோஷம்.
ஆ
ஜெயம் மின்னல் ஜெயம் மின்னலுக்கு நான் ஆறு மாதம் முன்னாடி சொல்லியிருந்தேன், கொஞ்சம் இங்கே வந்து எங்களுக்கு போட்டு கொடுங்க அப்படின்னு. நல்லபடியாக போட்டு கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷம். இந்த அளவுக்கு தண்ணி வருதுன்னா ரொம்ப பெருமையாக இருக்கு. Thank you.
சரி, ஓகேண்ணா. எல்லாமே பார்த்தீங்கன்னா நெல் தான் வச்சுன்னுக்குறாங்க. அங்கே பாரு, அந்த நெல் அவரு தான் இப்போ நெல் வைக்க போகிற அப்படி.
இயற்கை விவசாயம்,
அது அந்த நெல் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயத்தில் பண்ணிக்கிற அப்படியே.
தூய மல்லி, தூய மல்லி நாற்பத்தி நாற்பத்தேழு சென்ட்.
ஆ தூய மல்லி அது பேர். சரி, எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்யூச்சர் ஃபுல்லாகவே கண்டிப்பாக விவசாயம் தான். கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்காங்க. சோலார் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் இல்லாத இடத்துக்கு யூஸ் பண்ணிக்க, கரண்ட் இருக்கிறது கரண்ட் வாங்கிக்காங்க. ஏன்னா வந்து நான் இதை போடுறதுனால சோலார் வந்து பெருமை பேசுகிறான்னு நினைப்பாங்க. அதெல்லாம் இல்லை. கண்டிப்பாக ஏஐலேருந்து இதில் வேலை செய்கிறவங்க, இபியில் வேலை செய்கிறவங்க ஃபுல்லாகவே சோலார் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்காங்க. ஃப்யூச்சரில் வந்து விவசாயம் பண்ணணுன்னா கண்டிப்பாக வந்து கரண்ட்டால் முடியாது. ஏன்னா வந்து நிலக்கரி தட்டுப்பாடு வந்துனே இருக்குது. அது உங்களுக்கும் தெரியாது. அங்கே உள்ளாக்கிற கவர்மெண்ட் இது ஒரு லட்சம் கோடி வந்து கடன் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சோலார் மாறிக்காங்கன்னு அவங்களே சொல்கிறாங்க. என்கிட்ட ஃபோன் பண்ணி ஒரு ஆள் கேட்டப்பே அவர் சொன்னாப்படி அவர் வீடியோவில் என்ன ரெக்கார்ட் பண்ணி வைக்கல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்காங்க. ஃபியூச்சரில் வந்து கரண்ட் பில் அதிகமாகும், விவசாயம் பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் சோலார் வந்து ஒரு பேனலில் ரெண்டு பேனலில் மூணு பேனலில் ஓடுற மாதிரி இருக்குது. பிஎல்டிஸ்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடினுக்குது. நாலு வருஷம்லாம் போட்டுனுக்கிறேன். ஆனால் ஒரு ஒருத்தர் என்ன பண்ண ஏசி மோட்ரு ஓடுன்னு பிஎல்டிஸ் லைட் இருக்குல்ல, லைட்டில் ஃபஸ்ட்டு வந்தப்போ எதுனாங்களே இல்லை, இப்போல்லாம் குண்டு பல்ப் மாறி இப்போல்லாம் எல்இடி வந்துடுச்சு இல்லை. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் வரணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் சார் விவசாயங்கிறவங்க ஒரு ரெண்டு பேனல் மூணு பேனலில் வந்து சோலாரில் ஓட்டிக்கலாம், கிணத்துல தண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து அந்த இந்த காலத்து மாதிரி ஆயில் மோட்டர் ஃபியூச்சரில் மாறினே இருக்கா. ஃபாஸ்ட்டாக போகிற வரைக்கும் ஃபாஸ்ட்டாக போயினே தான் இருப்போங்க. நம்ம கொஞ்சம் நிச்சு நிதானமாக யோசனை பண்ணி போடலாமா வேணாமா, உங்கள் கிணத்துக்கோ இல்லை வீட்டுக்கோ எதுக்குன்னா போடலாமான்னு சோலார் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்காங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய்மதேஷ். பாய்.